அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸ்வத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம வந்து லாஸ்ட்டாக அலாமத்துல் ஹர்ஃப், ஹர்ஃபோடைய அடையாளங்கள் பார்த்துட்டோம். அது வந்து பயிற்சியும் சேர்த்து நம்ம பார்த்தோம், லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம் இல்லையா? இப்போது என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்னேன். அதாவது ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் அதனுடைய யூஸ் என்ன இருக்கும், எதுக்கு ஒரு ஹர்ஃப் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் சேர்த்து இதில் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத நான் சொன்னேன். அதன் அடிப்படையில் இப்போது ஹர்ஃபின் பயன்கள், முஃபீதத்துல் ஹர்ஃப், அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் பாயிண்ட் நம்ம பார்ப்போம். ரெண்டு இஸ்முகளை இணைச்சு ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும். உதாரணம் பாருங்க, அர் ரஹ்மான் அப்படிங்கிறது ஒரு இஸ்ம், அல் அர்ஷ் அப்படிங்கிறது ஒரு இஸ்ம். இங்கே ஜென்ரலாக, சாதாரணமாக, நேச்சுரலாக ஒரு வார்த்தை இருக்கும்போது அர் ரஹ்மானு அப்படின்னு தம்மா வச்சு, அதாவது லம்ம வச்சு இருக்கும் எண்டில். நான் எப்போவுமே ஹரக்கத்தை பற்றி பேசினேன்னா ஒரு வார்த்தையினுடைய கடைசி எழுத்து தான் பேசுவேன், வேற எங்கேயுமே சேஞ்சஸ் அதிகமாக ஏற்படாது. கடைசி எழுத்து கம்பல்சரி சேஞ்சஸ் ஏற்படும். அதனுடைய இலக்கண நயத்தை பொறுத்து கடைசி எழுத்து தான் மாறுதல் அடையும். அதை நீங்கள் குரான்லேயே எல்லா சொற்கள்லேயுமே பார்க்க முடியும். ஒரு இடத்துல அர்லூன்னு இருக்கும், இன்னொரு இடத்துல அர்லேன்னு இருக்கும், இன்னொரு இடத்துல அர்லின்னு இருக்கும். இந்த மாற்றங்கள் இலக்கண மாற்றங்கள் தான். அதை நான் உங்களுக்கு நகுடைய ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன். அதன் அடிப்படையில் நான் எங்கே ஹரக்கத்தை பற்றி மேக்ஸிமம் பேசினாலும் ஒரு ஹரக்கத்து மாறும் அப்படின்னு நான் சொன்னாலே அந்த வார்த்தையுடைய கடைசி எழுத்தைத்தான் மேக்ஸிமம் நான் இண்டிகேட் பண்ணி சொல்லியிருப்பேங்கிறத நீங்கள் வந்து டிஃபால்ட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, டிஃபால்ட்டாக புரிஞ்சுக்கோங்க. இது வந்து என்னது, வரையறையற்று நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா?
இப்போ ஒரு சென்டென்ஸாக போகிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு வாக்கியமாக மாத்துன்னு சொல்கிறோம் ஒரு ஹர்ஃபு, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு வார்த்தையை நம்ம எடுத்துக்கிறோம். அர் ரஹ்மான் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போது ஒரு வார்த்தையை எடுத்துக்கும் போது அந்த வார்த்தை நேச்சுரலாக என்ன ஹரக்கத்தில் எண்டாயிருக்கும் அப்படின்னா, நேச்சுரலாக ஒரு வார்த்தை சாதாரணமாக லம்மால தான் எண்டாயிருக்கணும். வேற மாற்றங்கள் அதுக்குள்ளே நிகழும்போது மட்டும்தான் கசர் வருமா ஃபத்தஹ் வருமான்றது மாற்றங்களை பொறுத்து தான், இலக்கணத்தை பொறுத்து தான். மற்றபடி நேச்சுரலாக ஒரு வார்த்தை தம்மா இருக்கணும். இலக்கண மாற்றத்துக்கே தம்மா இருக்கிறதுக்கும் இலக்கண காரணம் உண்டு, அது தனி. ஆனால் நேச்சுரலாக ஒரு வேர்டை எழுதணும்னா நீங்கள் லம்மா போட்டு தான் எழுதணும். சரிங்களா? அர் ரஹ்மானுன்னு இருக்கும். ஓகேங்களா? இங்கே அல் அர்ஷுன்னு இருக்கு. இது ரெண்டும் தனி வார்த்தை. அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அல் அர்ஷ் சிம்மாசனம். இது ரெண்டும் தனித்தனி வார்த்தை, ஒரு சொல்லாக தான் இருக்கு. ரெண்டுமே தனி சொற்கள், இரண்டு சொற்கள். இந்த இரண்டு சொற்களை நம்ம இணைக்க முடியும். அது ரெண்டுமே இஸ்மா இருக்கிறதுனால இணைக்க முடியும். ரஹ்மானுடைய அர்ஷுன்னு இணைக்க முடியும். இப்படி இணைச்சோன்னா நம்ம அலாமத்துல் இஸ்ம்ல பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த சட்டம் இலாஃபத் முலாஃப் முலாஃப் இலகின்னு பார்த்துருப்பீங்க. அலாமத்துல் இஸ்ம்ல ரெண்டு இஸ்முகளை இணைத்து ஒரு அர்த்தம் கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்துருக்கோம், உடையன்னு. அந்த மாதிரி இல்லாம ஹர்ஃப கொண்டு இணைக்கிறத தான் இங்கே பார்க்க போறோம். அர் ரஹ்மான் ஒரு சொல்லு, அர்ஷு ஒரு சொல்லு. இங்க இலாஃபத் ரீதியா அமைக்கணும்னா ரஹ்மானுடைய அர்ஷ் அப்படிங்கும்போது அர்ஷுர் ரஹ்மானி அப்படின்னு வரும். இதுவோடைய தேவை வேற. ரஹ்மானுடைய அர்ஷுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கும்போது இப்படி பயன்படுத்தணும். இங்க நம்ம தேவையே வேற. என்னன்னா நமக்கு வேற அர்த்தம் வேணும். அப்போ நமக்கு ஒரு ஹர்ஃபு தேவைப்படுது. நமக்கு வேற அர்த்தம் வேணும். என்ன மாதிரி அர்த்தம்? ரஹ்மான் என்ற இறைவன் இருக்கானா, அந்த ரஹ்மான் அர்ஷின் மீது இருக்கிறான். எப்படி அர்த்தம் வேறையா வேணும். ரஹ்மானுடைய அர்ஷின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டையும் சேர்த்து இணைச்சிடலாம், நமக்கு அங்கே ஹர்ஃபு தேவைப்படாது. ஹர்ஃபு இங்க நமக்கு டோட்டலாகவே வேற அர்த்தம் தேவை. எப்படியான அர்த்தம் தேவைன்னா, இந்த அர்ஷு மேல ரஹ்மான் இருக்கான் அப்படின்ற சொல்லு தேவைப்படுது, அப்படின்ற அர்த்தம் ஒரு வாக்கியம் தேவைப்படுது. அப்போ நமக்கு என்ன யூஸ் ஆகும்? கொண்டுட்டு வா அந்த ஹர்ஃபை, போடு இங்க ஹர்ஃபை. இதை எப்படி இந்த ஹர்ஃபை வச்சு இணைக்கலாம், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு ஒரு ஹர்ஃபு தேவைப்படுது. இப்படி அமைக்கிறது, இப்படி சொல்லாக்கம், ஒரு சொற்றொடர் இப்படி நமக்கு தேவைப்படுது. அது வாக்கியம் இந்த அளவுக்கு தேவைப்படும் போது நமக்கு ஒரு ஹர்ஃப் போடுறோம். எப்படி போடணும்? அதாவது தமிழில் சொன்னோன்னா அர் ரஹ்மான் அல்லது அளவற்ற அருளாளன் அர்ஷின் மீது, அதாவது சிம்மாசனத்தின் மீது அமைந்திருக்கிறான்.
அப்படின்றதுக்கு ஒரே ஒரு ஹர்ஃப் போதும். என்ன தெரியுமா? அர் ரஹ்மான் அப்படிங்கிறத முன்னாடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் அல் அர்ஷ போட்டுக்கோங்க. நடுவுல ஐனு லாம் யா ஃபத்தகு போட்டு குட்டி அலிஃப் போடுவோம் இல்லையா? அலா அப்படின்ற வார்த்தை குரான்ல நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க அலான்ற வார்த்தை. இதுக்கு மீது, மேலே அப்படின்ற அர்த்தம் வரும். இங்கிலீஷ்ல ஆன், அப்பான் அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். ஸோ இந்த அர்த்தத்தை தூக்கி ரெண்டு இஸ்முக்கு இடையில தூக்கி போட்டுருங்க. போட்டுட்டா என்ன ஆயிடும் தெரியுமா பொருள்? இந்த ரஹ்மானானவன் இந்த அர்ஷின் மீது அமைந்திருக்கிறான். சூப்பரா அமைஞ்சிரும் இந்த பொருள். ரஹ்மான் அப்படிங்கிற ஒரு தனி சொல்லு நம்ம கையில இருந்துச்சு, அர்ஷ் அப்படிங்கிற ஒரு தனி சொல்லு நம்ம கையில இருந்துச்சு. இந்த ரெண்டு சொல்லையும் ஒரு வாக்கியமா உருவாக்குறதுக்கு இந்த ஹர்ஃப் எந்த அளவுக்கு பயன்பட்டிருக்கு அப்படிங்கிறத உங்களால இங்க கணிக்க முடியும். ஸோ இரண்டு இஸ்முகளை இணைத்து ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டுருச்சா? இதுதான் ஹர்ஃபினுடைய பயன்கள். இதுக்கு தான் நம்ம ஹர்ஃபை மிக மிக தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது இதே போல ரெண்டு ஃபியல் எடுத்துக்கோங்க, தனித்தனி சொல்லு, பாயிண்ட் எழுதிக்கோங்க. இரண்டு ஃபியல்களை ஒன்றிணைத்து ஒரு வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும். அங்கே எப்படி ரெண்டு சொல்லு இசுமா இருந்துச்சு, அதை இணைப்பது முடியும். ஆனா வேற அர்த்தம் நமக்கு தேவைப்படுது, அப்போது நமக்கு ஹர்ஃப் தேவைப்படுது. இங்க இரண்டு ஃபியல்களை ஒன்றா இணைக்க முடியாது, அன்லஸ் எதை தவிர ஒரு ஹர்ஃபை பயன்படுத்தி தான் இரண்டு ஃபியல்களை அமைக்க முடியும். இப்போ நமக்கு இங்க ரெண்டு ஃபியல் எடுத்திருக்கோம். உசல்லி, நான் தொழுகின்றேன், தொழுவுவேன், ரெண்டு அர்த்தமும் இருக்கு இதுல. இந்த பக்கம் அஷ்குர, நான் நன்றி செலுத்துகிறேன், நான் தொழுகிறேன் இருக்கு, நான் நன்றி செலுத்துகிறேன், ரெண்டு சொல்லு இருக்கு. யாருக்கு நன்றி செலுத்துகிறதையும் பக்கத்துல போட்டுக்குவோம். அஷ்குரல்லாஹ, அல்லாவுக்கு நன்றி செலுத்துகிறேன். இது ஒரு வாக்கியம், சொல்லோட சேர்ந்த வாக்கியம். நமக்கு இது வாக்கியமா தேவையில்ல, அஷ்குரவையும் உசல்லியை மட்டும் நம்ம கன்சர்ன் எடுத்துக்கிட்டா போதும், அல்லாஹ கூட எடுத்துக்க தேவையில்லை. உங்களுக்கு முழுமை பெறுவதற்காக அதை நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை வந்து யோசிக்க தேவையில்லை. ஸோ நமக்கு இங்கே பாயிண்ட்டு ரெண்டு வினைச்சொற்களை இணைக்கணும். இப்போ இது தனியாக இருக்குது, அது தனியாக இருக்குது. நான் தொழுகிறேன், நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த ரெண்டு சொல்லையும் இணைச்சு ஒரு வாக்கியம் கொடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு தேவைப்படுது.
நான் நன்றி செலுத்துவதற்காக தொழுகிறேன் அப்படின்னு மாற்றணும். நான் நன்றி செலுத்துவதற்காக தொழுகிறேன் அல்லாஹுக்கு அப்படிங்கிறதுனால அல்லாஹையும் அதுக்கப்புறம் சென்டென்ஸாக கொண்டு வரோம், சென்டென்ஸில் கொண்டு வரோம். அது கன்சர்ன் இல்லை, இந்த பாயிண்ட்டுக்கு அது கன்சர்ன் இல்லை. ஓகேங்களா? ஸோ உசல்லி இருக்கு, அஷ்குர இருக்கு. நான் நன்றி செலுத்துகிறேன், தொழுகிறேன், இது ரெண்டையும் இணைச்சு நான் நன்றி செலுத்துவதற்காக தொழுகிறேன். அப்ப என்ன பண்ணுங்க, ரெண்டையும் இணைக்கிறதுக்கு முன்னாடி உசல்லி இங்க எழுதிக்கோங்க, அஷ்குரவை எழுதிக்கோங்க, அதுக்கு பக்கத்துல அல்லாஹ் போட்டுக்கோங்க. இந்த உசல்லிக்கும் அஷ்குராக்கும் நடுவுல அலீஃப் நூன், அலீஃபுக்கு ஃபத்தகு நூனுக்கு சுக்குன் அப்படிங்கிற வார்த்தையான அன் அப்படிங்கிற வார்த்தையை போட்டுக்கோங்க. இந்த அன்கிற வார்த்தை ஃபியலுக்கு வரக்கூடிய ஹர்ஃபு. அங்க மேல என்ன பார்த்தோம், அலா. அலா வந்து இஸ்முக்கு வரக்கூடிய ஹர்ஃபு, இஸ்மை இணைச்சிருச்சு. இங்க அன் வந்து ஃபியலுக்கு வரக்கூடிய ஹர்ஃபு, ரெண்டு ஃபியல்களை ஒன்று இணைச்சிருச்சு. இணைச்சி நமக்கு என்ன அர்த்தத்தை கொடுத்துருச்சு? நான் அல்லாவிற்கு நன்றி செலுத்துவதற்காக நான் தொழுகிறேன் அப்படிங்கிற முழுமையான ஒரு வாக்கியத்தை நமக்கு அமைச்சு கொடுத்துருச்சு ஒரு ஹர்ஃபு. ஸோ இதற்காகத்தான் நமக்கு ஹர்ஃபு தேவைப்படுது. இங்க என்ன பாயிண்ட் திரும்ப சொல்றேன், இரண்டு ஃபியல்களை ஒன்றிணைத்து ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும், பயன்பட்டுருச்சு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த ரெண்டு பாயிண்ட்டும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் தெரிவிக்கிறேன். எக்ஸாம்பிள் எழுதியிருக்கோம் இல்லையா? இப்போ இந்த எக்ஸாம்பிளில் நான் ஒரு முக்கிய விஷயத்தை கோட் பண்ணி ஆகணும். அதை ஃபஸ்ட்டு சொல்லிட்டு தேர்ட் பாயிண்ட்டுக்கு நான் போகிறேன். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளை எடுத்துக்கோங்களேன். அர் ரஹ்மான் அலல் அர்ஷன் சொன்னேன் இல்லையா? இப்போ இதில் இந்த ஹரக்கத் சேஞ்சஸை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும். அதை சொல்லாமல் நான் கடக்க முடியாது. என்ன அப்படின்னா, நமக்கு தனித்தனி சொல்லா இருக்கும்போது நேச்சுரலான ஹரக்கத்து அர் ரஹ்மானு தம்மா தான் சொன்னேன், அல் அர்ஷு தம்மா தான் சொன்னேன். இது நேச்சுரலான ஹரக்கத்து, கடைசியில லம் இருக்கும். இப்போ இந்த அலா நடுவுல நுழைஞ்சிச்சு இல்லையா, அர் ரஹ்மான் அலல் அர்ஷன் சொல்லி நுழைஞ்சிச்சு இல்லையா, அப்போ சென்டென்ஸா மாறுது. அப்போ சென்டென்ஸா மாறும்போது ஹரக்கத் சேஞ்சஸ் ஏற்படும் இல்லையா, அதை நான் சொல்லணும் இல்லையா? ஸோ ஒரு வாக்கியத்தினுடைய ஆரம்பம் ஒரு இஸ்மா அர் ரஹ்மான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை நேச்சுரலாகவே அர் ரஹ்மானுன்னு தம்மாவே போட்டுடணும். அதுக்கு மாற்ற தேவையில்ல, அர் ரஹ்மானும் இருக்கட்டும். இந்த அலா இருக்கு இல்லையா, அலா வந்து தான் ஒரு இஸ்ம் வந்திருக்கு. ஸோ இந்த அலாவை ஒரு இஸ்முக்கு முன்னாடி வந்தால் நம்ம என்ன செய்யணும் அந்த இஸ்முக்குன்னு சொல்லியிருக்கேன்.
ஹர்ஃபுல் ஜர், அலா என்னது? ஹர்ஃபுல் ஜர், ப்ரிப்போசிஷன். அதை அர்ஷன்ற வார்த்தைக்கு முன்னாடி போட்டோம். அப்போ அர்ஷன்ற வார்த்தைக்கு முன்னாடி போட்டுட்டா அந்த அலாக்கு பிறகு வரக்கூடிய இஸ்முக்கு என்ன செய்யணும்? நேச்சுரலாக நமக்கு என்ன இருந்துச்சு? தம்மா இருந்துச்சு. அப்போ அதை நம்ம எப்படி ஆக்கியிருக்கோம்? அலா போட்டிருக்கோம். அப்போ அந்த அர்ஷ் என்ன ஆகும்? ஹர்ஃபுல் ஜர்ருக்கு என்ன ஹரக்கத்து நம்ம அந்த இஸ்முக்கு கொடுக்கணும்? கசரு கொடுக்கணும், ஜர்ரு கொடுக்கணும். ஜர்ருடைய இராப பெறும். அதாவது கசரு போடணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு வேர்டு, ஒரு இஸ்ம், அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரிப்போசிஷன் வந்தா அந்த இஸ்முக்கு ஜர்ரு செய்யும்னு அலாமத்துல் இஸ்மில் பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ இந்த அர்ஷ் என்ற இஸ்முக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கணும்? அலா வந்ததுனால கசர் போடணும். ஸோ அலல் அர்ஷி அப்படின்னு ஹரக்கத் சேஞ்சஸ் ஏற்படும். அர் ரஹ்மான் அலல் அர்ஷி, அதாவது அளவற்ற அருளாளன் அர்ஷின் மீது அமைந்திருக்கின்றான் அப்படின்ற பொருள்ல நமக்கு இவ்வளோ ஹரக்கத் சேஞ்சஸ் ஏற்படுது. ஸோ இதற்கான பயன்பாடு ஹர்ஃபு நமக்கு தேவைப்பட்டுச்சு. புரிஞ்சிருச்சா உதாரணம்? அடுத்த உதாரணம் செகண்ட் எக்ஸாம்பிளை இதே போல் ஹரக்கத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஆகணும். உசல்லி நேச்சுரலாக இருக்குது, அஷ்குரு அப்படின்னு நேச்சுரலாக இருக்குது இல்லையா? ஸோ இந்த ரெண்டு இடத்துலையும் நடுவில் அன் வந்ததுனால எப்படி சேஞ்சஸ் ஏற்படுதுன்னா, சென்டென்ஸோட ஸ்டார்டிங் உசல்லி இருக்கிறதுனால அதை அப்படியே போட்டுருங்க உசல்லி. அன் போட்டதுனால அன்னுக்கு அப்புறம், அதாவது ஒரு வேர்புக்கு முன்னாடி, ஒரு வினைச்சொல் ஃபியலுக்கு முன்னாடி வரக்கூடிய ஹர்ஃபுகள்னு இருக்கு இல்லையா? அதில் அன் பார்த்துருக்கோம் நம்ம அலாமத்துல் ஃபியல்ல பார்த்துருக்கோம். அன், லன், கை, இதன், ஃப, ச, சௌஃப, கத், இது மாதிரி வார்த்தைகள் ஒரு வேர்புக்கு முன்னாடி வரும். அப்போது அந்த ஃபியலுக்கு என்ன செய்யும்? ஹர்கத் சேஞ்சஸ் கொடுக்கும். அப்போ முன்னாடி இருக்கக்கூடிய வார்த்தை ஹர்ஃபுகளாக இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஃபியல்கள் ஃபியல்கள் என்று நம்மளை அடையாளம் இட்டுக்கணும். இந்த முன்னாடி உள்ள ஹர்ஃபெல்லாம் வந்து அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை வந்து ஃபியல் தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அலாமத்துல் ஃபியல்ல உங்களுக்கு சொன்னேன். அதைத்தான் இங்கே சொல்ல வரேன். இந்த அன் வந்து ஃபியல்னுடைய அடையாளம். அப்போ இந்த அன் வந்து என்னது? ஹர்ஃபு. அப்போ ஒரு இரண்டு ஃபியல்களை இணைக்கிறதுக்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டுருச்சு. அதுக்கும் இதுக்கும் சேர்த்து இன்டர்லிங்காவே நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அன்னானது ஒரு ஃபியலுக்கு வரக்கூடிய ஹர்ஃபு. இந்த அன் வந்துச்சுனால அதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தை ஃபியல்னு தெரிஞ்சிருக்கீங்க அலாமத்துல் ஃபியலை வச்சு. இந்த அன் இங்கே என்ன செஞ்சுச்சுன்னா ரெண்டு ஃபியல்களை இணைச்சு ஒரு வாக்கியமாக பயன்பட்டுச்சு. அப்படி வரும்போது அதுக்கப்புறம் வரக்கூடிய ஃபியலுக்கு ஹரக்கத் சேஞ்சஸை ஏற்படுத்தும். அதனால நேச்சுரலாக இருக்கக்கூடிய அஷ்குரு என்னாச்சு? அஷ்குர அப்படின்னு மாறிடுச்சு, ஃபத்தகு செய்யப்பட்டுச்சு. அன் வந்ததுனால தான் இந்த சேஞ்சஸ், இந்த ஹரக்கத் சேஞ்சஸ் ஏற்படுது. ஸோ உசல்லி அன் அஷ்குரல்லாஹ, நான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக தொழுகிறேன் அப்படின்னு ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ்க்கும் ஒரு ஹர்ஃப் என்ட்ரி ஆகிறதுனால இவ்வளோ ஹரக்கத் சேஞ்சஸ் ஏற்படுது. வார்த்தைகள் வந்து ஒரு வாக்கியமாக மாற்றப்படுது, அதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படுது அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். அடுத்ததாக தேர்ட் பாயிண்ட்டுக்கு போகலாம். ஒரு இஸ்மையும் ஒரு ஃபியலையும் இணைத்து ஒரு வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும். நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன பார்த்தோம்? இரண்டு இஸ்முகள், ஒரு இஸ்மையும் இன்னொரு இஸ்மையும் இணைச்சு ஒரு வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டுச்சு. ரெண்டாவது, ஒரு ஃபியலையும் இன்னொரு ஃபியலையும் இணைச்சு ஒரு வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டுச்சு. இங்க ஒரு ஃபியலு ஒரு இஸ்மு, இது ரெண்டும் இணைச்சு ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் நமக்கு தேவை, பயன்படும். பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் பாருங்க. லாயிப, அவன் விளையாடினான் இருக்கு. கீழே பாருங்க, அத்துராபு, மண் இருக்கு. விளையாடினான் மண். வாக்கியம் இருக்கா? நமக்கு வாக்கியம் கிடைச்சிச்சா? இல்லை. விளையாடினான் தனி, மண்ணு தனி. இது ரெண்டையும் இணைக்கணும். இணைச்சு நமக்கு எப்படி இதை உருவாக்கணும்? ரொம்ப ஈஸி, நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. மண்ணில் அவன் விளையாடினாப்பா அப்படின்னு சொல்லணும். மண்ணிலே அவன் விளையாடினான். இதுதான் ஒரு வாக்கியமா இருக்க முடியும். ஸோ அப்போ நமக்கு என்ன தேவைப்படும்? ஃபர்ஸ்ட் லைபாவை போட்டுக்கோங்க. லைப ஒரு ஃபியல் வினைச்சொல்லை எடுத்து போட்டுக்கோங்க, விளையாடினான். அதுக்கப்புறம் அத்துராபுவை எழுதிக்கோங்க. இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஃபீ அப்படிங்கிற ஹர்ஃபை போட்டுக்கோங்க. இந்த ஃபீ வந்து எதுக்கு வரக்கூடியது? ஃபியலுக்கு வரக்கூடியதா, இஸ்முக்கு வரக்கூடியதா? ஒரு ஹர்ஃபு எந்த வார்த்தைக்கு முன்னாடி வந்திருக்கோ அந்த வார்த்தைக்காகத்தான் இந்த ஹர்ஃப் வந்திருக்கு. ஒரு வார்த்தை அதுக்கு பின்னாடி ஹர்ஃப் வராது. நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு வார்த்தை அதுக்கு பின்னாடி ஹர்ஃப் வராது. அந்த வார்த்தைக்கு சேஞ்சஸ் ஏற்படுத்தணும், அந்த வார்த்தையை இண்டிகேட் பண்ணணும், அந்த வார்த்தையை ஒரு விதமாக பயன்படுத்தணும் அப்படின்னா ஹர்ஃபை பின்னாடி போட மாட்டோம், அந்த வார்த்தைக்கு முன்னாடி தான் போடுவோம். இதுதான் அரபி. அது ஃபியலாக இருக்கட்டும், இஸ்மா இருக்கட்டும், அதுக்கு ஒரு ஹர்ஃப் தேவைப்படுதுன்னா அந்த வார்த்தைக்கு பின்னாடி போடக்கூடாது, முன்னாடி தான் போடணும். இதுதான் பேசிக் அண்டர்ஸ்டாண்ட். இந்த பேசிக் அண்டர்ஸ்டாண்டை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ஃபீ இஸ்முக்கானதா ஃபியலுக்கானதா? ரெண்டு வார்த்தையை இணைச்சிருக்கு, ஒரு ஃபியலையும் ஒரு இஸ்மையும் இணைச்சிருக்கு. ஆனால் இந்த வார்த்தையானது இஸ்முக்குள்ளதா ஃபியலுக்குள்ளதா அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். அப்படி யோசிச்சிங்கன்னா எந்த வார்த்தைக்கு முன்னாடி வந்திருக்கோ இஸ்முக்கு முன்னாடி வந்திருக்கா, ஃபியலுக்கு முன்னாடி வந்திருக்கா? இஸ்முக்கு முன்னாடி தான் வந்திருக்கு இல்லையா? அதாவது துராப் அப்படின்ற வார்த்தைக்கு முன்னாடி தான் ஃபியை போடணும். அப்போ இந்த ஃபீ வந்து எதுக்கானதுன்னா துராவுக்கானது. அப்போ ஒரு வார்த்தைக்கு முன்னாடி தான் ஹர்ஃபை போடணும். இப்போ ஒரு வார்த்தைக்கு முன்னாடி ஹர்ஃப் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உள்ள வார்த்தைக்கான ஹர்ஃபா தான் அது இருக்க முடியும். அது ரொம்ப பேசிக் அண்டர்ஸ்டாண்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ லைபக்கான வார்த்தை இந்த ஃபீ கிடையாது. ஆனால் என்ன செஞ்சிருக்கு? ரெண்டு வார்த்தையும் இணைச்சிருக்கு. ஒரு ஃபியலையும் ஒரு இஸ்மையும் இணைச்சு ஒரு வாக்கியமாக மாற்றிருக்கு. ஆனால் இந்த ஹர்ஃபானது இந்த இஸ்முக்குரிய ஹர்ஃப். ஏன்னா இஸ்முக்கு முன்னாடி வந்திருக்கு. இதுதான் பேசிக் அண்டர்ஸ்டாண்ட். நீங்கள் ரொம்ப தெளிவாக நுட்பமாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய பாயிண்ட் அது. ஓகே, இப்போ என்ன வாக்கியம் கிடைச்சிருச்சு? லைப அவன் விளையாடினான் தனியாக இருந்துச்சு. அத்துராபு மண் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ இந்த ஃபீயை தூக்கி நடுவில் போட்டுட்டதுனால லைப ஃபித் துராபி. மொதல் ஹர்கத் சேஞ்சஸை பார்த்துடலாம். லைப விளையாடினான், ஃபீ வந்ததுனால துராப் அப்படின்ற வார்த்தைக்கு கசர் போட்டுடணும். ஏன்னா ஹர்ஃபுல் ஜர் முன்னாடி வந்துருச்சு. ஃபீ என்றது ப்ரிப்போசிஷன், ஹர்ஃபுல் ஜர். திரும்ப திரும்ப நான் சொல்றேன், அது ஒரு இஸ்முக்கு முன்னாடி தான் போடணும். இஸ்முக்கு முன்னாடி வந்துருச்சு. அப்படி போட்டால் இஸ்முக்கு என்ன செய்யணும்? கசர் போடணும். போட்டாச்சு, ஃபீ துராபி போட்டாச்சு. என்ன அர்த்தம்? மண்ணிலே விளையாடினான். அர்த்தம் கிடைச்சிருச்சு. ஸோ அவன் மண்ணிலே விளையாடினான். நமக்கு வாக்கியம் அமைஞ்சிருச்சு. என்ன ஆயிடுச்சு? ஒரு ஹர்ஃபுல் ஜரை பயன்படுத்த வேண்டிய, ஹர்ஃபை பயன்படுத்த வேண்டிய அவசியமும் ஆயிடுச்சு. ஒரு இஸ்மையும் ஒரு ஃபியலையும் நம்ம இணைச்சிட்டோம். ஒரு இஸ்மும் ஒரு ஃபியலை இணைச்சு ஒரு வாக்கியமா உருவாக்குறதுக்கு ஒரு ஹர்ஃபு பயன்பட்டுருச்சு. புரிஞ்சா? அப்போ நமக்கு ஹரக்கத்துகளும் மாறிடுச்சு. துராபு நேச்சுரலா இருக்கக்கூடிய லைபா அப்படி நேச்சுரலா லைபன்னு வந்துருச்சு. நேச்சுரலா இருக்கக்கூடிய துராபு என்னவாயிடுச்சு? ஃபீ வந்ததுனால துராபி ஆயிடுச்சு. ஸோ கசர் வந்துருச்சு. லாயிப ஃபி துராபி, அவன் மண்ணிலே விளையாடினான், நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இரண்டு இஸ்முகளை இணைக்கிறதுக்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டுச்சு. எக்ஸாம்பிள் அர் ரஹ்மான் அலல் அர்ஷ், அலல் அர்ஷி. இரண்டு ஃபியல்களை இணைச்சு ஒரு வாக்கியமா உருவாக்குறதுக்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டுச்சு. உசல்லி அன் அஷ்குர் அல்லாஹ. ஒரு இஸ்மையும் ஒரு ஃபியலையும் அல்லது ஒரு ஃபியலையும் ஒரு இஸ்மையும் இணைச்சு ஒரு வாக்கியமாக உருவாக்குவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டுருச்சு. லாயிப ஃபித்துராபி, மண்ணிலே அவன் விளையாடினான். புரிஞ்சுச்சா? ஓகே. அடுத்தது இப்போ என்ன பண்ணோம்? ஒரு வார்த்தை, ஒரு இஸ்மு, ஒரு ஃபியலு, ஒரு ஃபியலு, ஒரு ஃபியலு, ஒரு ஃபியலு, ஒரு இஸ்மு, இப்படிலாம் போனோம். இப்போ என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? ஒரு வாக்கியம் இன்னொரு வாக்கியம், ரெண்டு வாக்கியம், ரெண்டு தனித்தனி வாக்கியம். அந்த வாக்கியம் ஒரு அர்த்தத்தை கொடுக்கும், இந்த வாக்கியம் ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். இந்த ரெண்டு வாக்கியத்தையும் ஒன்று இணைச்சு ஒரே அர்த்தமாக நம்ம கொடுக்கணும். அதுக்கும் ஒரு ஹர்ஃப் தான் பயன்படும். ஸோ நீங்கள் பாயிண்ட் எழுதிக்கோங்க. இரண்டு வாக்கியங்களை ஒன்றிணைத்து ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும். சரி, மேலே ஒரு வாக்கியம் எழுதிக்கிறோம். ஜா அ நஸ்ருல்லாஹ் ஒரு வாக்கியம், அஹமீது அல்லாஹ ஒரு வாக்கியம்.
எழுதுங்க. ஜா நஸ்ருல்லாஹ் ஒரு வாக்கியம், அஹ்மிது அல்லாஹ ஒரு வாக்கியம். இந்த ரெண்டு வாக்கியத்தையும் ஒன்றிணைச்சு ஒரே வாக்கியமாக மாற்ற போகிறோம். இந்த தனித்தனி வாக்கியத்துக்குள்ள அர்த்தம் என்னன்னா, அல்லாஹுடைய உதவி வந்தது மேலே, கீழே நான் அல்லாஹ்வை புகழ்வேன், இது கீழே. இது வேற வாக்கியம், அது வேற வாக்கியம். இதை ஒன்று இணைக்கிறோம் பாருங்க. எப்படின்னா, இதா அப்படின்ற ஒரு ஹர்ஃபை முன்னாடி போட்டுக்கோங்க. ஜா நஸ்ருல்லாஹ முன்னாடி எழுதுங்க, அதுக்கப்புறம் அஹமீது அல்லாஹ் எழுதுங்க. இந்த ரெண்டு வாக்கியமும் இருக்கு. இந்த ரெண்டு வாக்கியத்துக்கு முன்னாடி இதாவை போட்டுக்கோங்க. இந்த இதா போட்டதுனால இந்த ரெண்டு வாக்கியத்துக்கு நடுவுல ஒரு ஃபவை போட்டுக்கோங்க. இதாவை வாக்கியத்தோட முன்னாடி போட்டிருக்கீங்க, ஃபவை வாக்கியத்து ரெண்டு வாக்கியத்துக்குடைய நடுவுல போட்டிருக்கீங்க. இந்த இதாவை போட்டதுனால ரெண்டு வாக்கியத்துக்கு நடுவுல ஃபவை கண்டிப்பா போடணும். இந்த ரெண்டு வாக்கியத்தையும் ஒன்றிணைக்க இந்த இதாவும் ஃபவும் பயன்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி நமக்கு வாக்கியம் எப்படி இருந்துச்சுன்னா, ஜா அ நஸ்ருல்லா, அல்லாஹ்வுடைய உதவி வந்தது, அப்படிதான் இருந்துச்சு. ரெண்டாவது நான் அல்லாஹ்வை புகழ்கிறேன், அஹ்மிது அல்லாஹ் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ இந்த இதாவை தூக்கி முன்னாடி போட்டு இந்த ரெண்டு வாக்கியத்துக்கு நடுவில் ஃபவை போட்டதுனால வாக்கியம் எப்படி தெரியுமா சேஞ்ச் ஆயிடுச்சு? அல்லாஹுடைய உதவி வரும்போது நான் அல்லாஹ்வை புகழ்வேன். அதாவது அல்லாஹுடைய உதவி வந்தது அப்படின்னு ஏற்கனவே வாக்கியத்துல இருந்ததை இதா போட்டதுனால எப்படி ஆயிடுச்சு? அல்லாஹுடைய உதவி வரும்போது அப்படின்னு வாக்கியத்தை மாத்துச்சு. எனவே நான் அல்லாஹ்வை புகழ்வேன், அப்போது நான் அல்லாஹ்வை புகழ்வேன். அஹமித இருக்கு இல்லையா, அதை ஃபத்தஹா மாத்தி அல்லாஹ அப்படி போட்டுட்டோம். ஸோ அல்லாஹுடைய உதவி வரும்போது நான் அல்லாஹ்வை புகழ்வேன்னு சொல்லி இரண்டு தனித்தனி வாக்கியங்களை ஒரே வாக்கியங்களாக மாற்றிவிட்டோம். அல்லாஹ்வுடைய உதவி வரும்போது அல்லாஹ்வை நான் புகழ்வேன் அப்படிங்கிறது இந்த இதாவும் வந்து இப்படி ஒரு சிறிய எழுத்து வந்து பெரிய மாற்றத்தை உருவாக்கிடுச்சு. இரு வேறு வாக்கியங்களை ஒரே வாக்கியங்களாக மாற்றிவிட்டது. இதற்குத்தான் ஹர்ஃப் பயன்படும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஹரக்கத் சேஞ்சஸும் ஏற்பட்டிருக்கு. இதா ஜா நஸ்ருல்லாஹி ஃபஹமிதல்லாஹ அப்படின்னு நீங்க ஹரக்கத்தை கரெக்டாக போட்டுக்கோங்க. ஓகே, இந்த பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பாயிண்ட் போயிடலாம். அடுத்தது ஃபைனல் பாயிண்ட், அஞ்சாவது பாயிண்ட் என்ன தெரியுமா? முன்னால் இருப்பவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும். அட்டென்ஷன் சீக்கிங், கூப்பிடுறது, அலா அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அட்டென்ஷன் சீக்கிங், ஒருத்தவங்களை கூப்பிட்டு அழைச்சு அவங்களோட கவனத்தை ஈர்த்து நம்ம ஒரு செய்தியை சொல்லணும், இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும். அதுக்கும் ஒரு ஹர்ஃப் பயன்படும். உதாரணம் பாருங்க.
அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன நிச்சயமாக, அவுலியா அல்லாஹி அவர்கள்தான் அல்லாஹுடைய நேசகர்கள். நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள், அவர்கள்தான் அல்லாஹுடைய நேசகர்கள் அப்படின்னு சொல்லி முன்னால் இருப்பவங்களோட கவனத்தை ஈர்ப்பதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்பட்டுச்சு. இந்த இடத்துல இந்த அலா என்பதுதான் ஹர்ஃப் இல்லையா? இன்ன அவுலியா அல்லாஹி அப்படிங்கிறது அது ஒரு வாக்கியம். அந்த வாக்கியம் என்ன சொல்லுது? நிச்சயமாக அவர்கள் தான் அல்லாஹுடைய நேசகர்கள் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை எல்லாரையும் கூப்பிட்டு பறைச்சாற்றி எல்லாரோட அட்டென்ஷனையும் சீக் பண்ணி எல்லாரையும் கவனிக்க வச்சு ஈர்க்க வச்சு ஒரு செய்தியை சொல்றதுக்காக இந்த அலா அலிஃப் லாம் அலிஃப் அப்படின்ற கூடிய ஹரக்கத் அலிஃப் ஃபத்தஹ் அ லாம் அலிஃப் ஃபத்தஹ் லா இந்த ஹர்ஃபை போட்டு முன்னால் இருப்பவர்களுடைய கவனத்தை ஈர்த்து நாம் ஒரு செய்தியை சொல்வதற்கும் ஒரு ஹர்ஃபை நம்ம பயன்படுத்தக்கூடும். அதற்கான உதாரணம் தான் இது. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக பார்த்துடலாம். இரண்டு இஸ்முகளை இணைத்து ஒரு வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும். இரண்டு ஃபியல்களை இணைத்து ஒரு வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும். ஒரு இஸ்மு ஒரு ஃபியலை இணைத்து ஒரு வாக்கியமாக மாற்றுவதற்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும். இரு வேறு வாக்கியங்களை இணைத்து, அதாவது இரண்டு தனித்தனி வாக்கியங்களை இணைத்து ஒரே வாக்கியமாக மாற்றுவதற்கும் ஒரு ஹர்ஃப் பயன்படும். அதே போல முன்னால் இருப்பவர்களுடைய கவனத்தை ஈர்த்து ஒரு செய்தியை சொல்வதற்கும் நமக்கு ஒரு ஹர்ஃப் பயன்படும். இதற்கான எக்ஸாம்பிள்ஸோட பார்த்தோம். இதற்கான பயிற்சியை இன்ஷால்லா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் கண்டிப்பாக புரிஞ்சதாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷால்லா. ஸோ இந்த வீடியோ இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.